பிரான்சில் நாடு கடத்தல் உத்தரவை பெற்ற வெளிநாட்டவர் ஒருவருக்கு எவ்வித உதவிகளும் வழங்கப்பட மாட்டாது என உள்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. அந்த உத்தரவு கிடைத்தவர்கள் முப்பது நாட்களுக்குள் பிரான்சை விட்டு வெளியேற வேண்டும் என்பது சட்டமாகும். இவ்வாறான நிலையில் நாடு கடத்தப்படும் நபருக்கு மருத்துவ உதவிகள் உட்பட சகலவித கொடுப்பனவுகளும் நிறுத்தப்படும் என உள்துறை அமைச்சர் புரூனோ ரெத்தாயோ தெரிவித்துள்ளார். அத்தோடு இதனை பிரதமர் பிரான்சுவா ஃபெய்ருவுக்கும் முன்வைத்து வரவு செலவு திட்டத்தோடு இணைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் கோரியதாக தெரிவித்தார். ஏ எம் இ என்பது மாநாக மருத்துவ உதவியாகும். இந்த திட்டம் மூலம் பிரெஞ்சு மக்கள் மருத்துவ செலவினங்களுக்கான காப்பீடுகளை பெற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக பிரெஞ்சு மக்கள் அல்லாத வெளிநாட்டு அகதிகள், தஞ்ச கோரிக்கையாளர்கள் போன்றவர்களுக்கு உதவும் பொருட்டு அரசு இதனை செயற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் நாட்டை விட்டு வெளியேற பயணிக்கப்பட்ட ஒருவர் இனிமேல் அந்த மருத்துவ உதவியினை பயன்படுத்த முடியாது என தெரிவிக்கப்படுகிறது. நாம் இனி அதே வாழ்க்கை தரத்தில் வாழ முடியாது. நாம் பணத்தை சேமித்து வேலை நேரத்தை அதிகரிக்க வேண்டும் என புரூனோ ரெத்தாயோ குறிப்பிட்டுள்ளார். மருத்துவ உதவியை மாற்றுவதன் மூலம் சேமிப்புகளை செய்ய முடியும் என்றும் அமைச்சர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். சட்டவிரோத குடியேறிகளுக்கு வழங்கப்படும் இந்த மருத்துவ காப்பீட்டிற்கு இந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதி அதிகரிப்பை தடுக்கவும் அமைச்சர் முடிவு செய்துள்ளார்.